ஸ்லேட்ல முதல் சென்டென்ஸ் என்னமா எழுதியிருக்கு?
ராமக புஸ்தகம் படதி.
Very good. ராமஹா புஸ்தகம் படதி. சரி, என்ன அர்த்தம் வருதுமா?
ராமன் புஸ்தகம் படிக்கிறான்.
வெரி குட். ராமன் புஸ்தகம் படிக்கிறான். வெரி குட், நல்லா சொன்னீங்க. சரியா? இப்போ இதுல ராமஹா அப்படின்ற இடத்துல ஒரு பிங்க் கலர்ல அண்டர்லைன் பண்றக்கா இல்லையா?
ஆமா.
எஸ்.
தெரியுறதா? பிங்க் கலர்ல அண்டர்லைன் பண்றது தெரியுறதா?
ஆ தெரியுது சுவாமி.
ஆஹ் அது என்ன விபக்தின்னு சொன்னா போதும், ஹண்ட்ரட் மார்க் கொடுத்துருவோம்.
பிர- பிரதம விபக்தி.
ஆஹ் கரெக்ட்.
பிரதமா விபக்தி.
பிரதமா விபக்தி. ராமஹா புஸ்தகம் படதி. ராமன் புத்தகம் படிக்கிறான். சரியா? அதுல ராமஹா அப்படின்ற வார்த்தையானது பிரதமா விபக்தி. நன்னா சொன்னீங்கோ, hundred out of hundred. Very good. அடுத்தது வந்து சுந்தர் கிருஷ்ணன் அண்ணா, நீங்க சொல்றீங்களா? சுந்தர் ஆ ரெண்டாவதா ஒரு சென்டென்ஸ் இருக்கு இல்லையா, அதை சொல்லுங்க பார்க்கலாம்.
சரி சுவாமி. ஆ சரி சுவாமி. ராமஹ கிராமம் கச்சதி.
ம் ராமஹா கிராமம் கச்சதி.
கிராமம் கச்சதி.
Very good. ராமஹா கிராமம் கச்சதினா என்ன அர்த்தம்னா?
ராமன் வந்து கிராமத்துக்கு போகிறான்.
ஆஹ் ராமன் கிராமத்திற்கு செல்கிறான். Very good.
ம்.
ஆஹ் இப்ப இதுல கிராமம் அப்படின்ற வார்த்தை தான் வந்து அண்டர்லைன் பண்ருக்கு, கரெக்டா?
ஆமாம்.
ஆமா.
ஆனா கொஞ்சம் கோண கோணையா அண்டர்லைன் பண்ருக்கு.
இல்ல, பரவாயில்ல.
ம் அது என்ன விபக்தி அண்ணா?
தெரிகிறது. அது வந்து ராம ராம ராமம் அது த்விதியா விபக்தி.
வெரி குட், த்விதியா விபக்தி. புரியுறதா?
ஆ புரியுது.
இங்க ஒரு கேள்வி வரும். கண்ணா ஒரு நிமிஷம், கதவு சாத்துமா. இங்க ஒரு கேள்வி வரும். என்ன கேள்வி வரும்னா, நீங்க என்ன சொன்னீங்கோ, ஐ குறித்து த்விதியான்னு சொன்னீங்க, ஆமா தானே?
ஆமாம் ஆமாம்.
இப்போ கிராமத்திற்கு அப்படின்னு வருது. இப்ப கிராமத்திற்குன்னும் போது இக்கு உடைய சஷ்டின்னா மாதிரி தானே வரா மாதிரி இருக்கு. டைரக்டா பார்க்கும்போது கேள்வி வருதா யாருக்காவது?
ம்.
இக்கூடைய ஷஷ்டி.
இக்கு உடைய சஷ்டி தானே. சஷ்டியினுடைய அர்த்தம் வந்து இக்கு உடைய,
ஆ.
ஆ ஆ கரெக்ட்.
ஆமா தானே? அப்ப கிராமத்திற்கு அப்படின்னு சொல்லும் போது அங்க சஷ்டி வரணும்ன்ற மாதிரி நமக்கு தோன்றதா ஏதாவது?
ஷஷ்டி வர ஆமா ஷஷ்டி
ம்.
ம் சரி, இதுக்கு என்ன தெரியுமா சமாதானம்? நம்ம சொல்லும் போது கிராமத்தை நோக்கி செல்கிறான் சொல்லுங்க பார்க்கலாம்.
கிராமத்தை நோக்கி செல்கிறான்.
கிராமத்தில்
இப்ப கிராமத்தை அப்படின்னும் போது டுவர்ட்ஸ் the டுவர்ட்ஸ் the வில்லேஜ்னு வருதா இல்லையா?
ஐ வந்து
ம் ம்.
ஆமா.
அந்த கிராமத்தைன்னு வரும்போது ஐ குறித்து த்வித்தியாவுடைய அர்த்தம் வந்துருதா இல்லையா?
கரெக்ட்.
அதனால இது த்வித்தியா விபக்தி. புரியுறதா?
ஓகே,
நான் சொல்றது புரியுறதா? உங்களுக்கு கன்ஃபியூஸ் பண்ணிட்டேனா?
இது புரிஞ்சு சாமி.
சரி, வெரி குட். ஏதாவது இது இது மாதிரி நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது டவுட் வந்ததுன்னா யோசிக்க வேண்டாம், கேட்கலாம், தப்பு இல்லை. சரியா?
ம் ஓகே,
சரி, வெரி குட். நானே சொன்னீங்க ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட். அடுத்தது மூணாவது கேள்வி.
தன்யவாத்.
மூணாவது கேள்வி வந்து சுதா ராமகிருஷ்ணா அம்மாவுக்கு சொல்றீங்களா சுதா அம்மா?
சொல்றேன் மகோதயா, ட்ரை பண்றேன்.
சரி, இப்ப இதுல மூணாவது மூணாவது சென்டென்ஸ் என்னமா இருக்கு?
ராமக தண்டேன தாடயதி.
ஆஹ் ராமஹா தண்டேன தாடயதி.
தண்டேன தாடயதி. ஆ.
சரி, ராமஹா தண்டேன தாடயத்தினா என்ன அர்த்தம்மா?
ஆ, ராமன் ஆ, தண்டே கைரா
கொம்பு.
ஆ, கொம் ஆ, கம்பினால் தாடயத்தி குதிக்கிறான், அடிக்கிறான்.
ம் அடிக்கிறான், அடிக்க அடிக்கிறான்.
ஓகே, ராமன் க கம்பினால் அடிக்கிறான்.
சரி, Very good. Raman கம்பினால் அடிக்கிறான், இதுதான் சென்டென்ஸ்.
அடிக்கிறான். ஆ ஆ
சரி, இப்போ இப்போ இந்த தண்டேன அப்படின்ற வார்த்தையில தான் வந்து பிங்க் அண்டர்லைன் பண்ணிருக்கு, ஆமாவா?
ஆ, ஆமா மகோதயா.
சரி, இப்ப இந்த தண்டேனன்றது என்ன விபக்திமா?
திருதியா.
திருத்தியா விபக்தி.
சரி, திருத்தியா விபக்தி. திருத்தியா விபக்தியினுடைய அர்த்தம் என்ன?
ஆல் உ உடன்.
ஆள் ஓடு உடன்.
உடன் உடன் ஆ அல்வோடு உடன்.
சரி, இங்கிலீஷ்ல என்ன அர்த்தம்?
ஆ
தண்டேன உச்சியால்.
இங்கிலீஷ்ல வந்து திருத்தியா விபக்தி by with.
ஆ Ah by with. Ah ah
அப்போ Rama is beating with a stick, ஆமாவா?
with stick. ஆ வித். ஆமா.
சரியா? இது திருத்தியா விபக்திக்கான எக்ஸாம்பிள்.
ஆ
புரியுறதா?
ஆ புரியுது.
சரி, சதுர்
சுவாமி, இது தண்டகா வந்து நபும்சகலிங்கமா?
ஆஹா, தண்டஹான்றது புல்லிங்கம்.
இல்லைங்க.
புல்லிங்கம்.
ஆமா, சரியா?
பட் இது நானா இந்த நானா வரணும் இல்லையோ? தண்டேனா.
தண்டேன.
ஏன் வரணும்?
ராம ராம சப்தம் பார்த்தோம்னா ராமேணான்னு வருது.
ஆமா ஆமா,
தண்டேனா நா வரணும் வரணும் இல்லையோ?
ஏன் வரணும் அப்படின்னு? அது மாதிரி என்ன இருக்கு? நியதி எங்க இருக்கு?
ராமேணா அந்த நேற்றுக்கு சொன்னேன், எடுத்து பார்க்கணும் புஸ்தகத்தை.
ஆமா
நான் சொல்றத கேளுங்க அண்ணா. நீங்க கேட்ட கேள்வி ஃபர்ஸ்ட் கிளாஸ் கேள்வி. ஆனா என்னன்னா அதுல என்ன ஒரு சூக்ஷ்மத்தை நீங்க புரிஞ்சுக்கணும்னா, அங்க அந்த ந அப்படின்றது டவர்க நகாரம்ன்றது ரெண்டு பேருடைய ஃப்ரெண்டுன்னு சொன்னேன், ஆமாவா?
ஆமா ஆமா, அதான் நேற்றுக்கு சொன்னேன்.
ஆமா.
ஆ
ராஷா மட்டும் வந்தாக்க தான் வரணும்.
ஆமாண்ணா, ராவும் ஷாவும்.
ஆ ஆமா ஆமா.
ராமஷா வந்தா வரணும்.
இங்க அந்த ரெண்டு பேரும் வரல, அவரும் வரல.
ஓகே, ஸோ அது புல்லிங்கத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் அதை. ஏன் அந்த ரூல்
சார், அந்த ஒரு இது கொஞ்சம் சொல்றீங்களா சார்?
இல்லன்னா
எந்த ஷா எந்த ஷா எந்தோட நான் இது சேரும் சார்?
சொல்றேன்,
கொஞ்சம் ரிப்பீட் பண்ண முடியுமா சார்?
ரிப்பீட் பண்றேன். இந்த இந்த இதை முடிச்ச உடனே ரிப்பீட் பண்றேன், சரியா?
ஆ. ஓகே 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 நான் ஓகே.
சி, இப்போ அந்த அண்ணா கேள்வி கேட்டது வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது வந்து புல்லிங்க சப்தம், ஸ்திரீலிங்க சப்தம், நபும்சகலிங்க சப்தம்ன்றதெல்லாம் கான்செப்ட் கிடையாது.
ஓகே.
வார்த்தை புரியுறதா? அந்த வார்த்தையில அது எந்த சப்தமா வேணாலும் இருக்கட்டும், அந்த வார்த்தையில இருக்கக்கூடிய ஒரு அந்த அந்த வார்த்தையில இருக்கக்கூடிய எழுத்து அது ர ஷ இருந்ததுன்னா தவர்க நகாரம் வரும். புரியுறதா?
ஆ, புரிஞ்சுது சுவாமி.
இங்க அது இல்ல, அதனால வரல.
புரிஞ்சுது சுவாமி.
Very good very good very good. சரி, அடுத்த கேள்வி வந்து ஆதிலட்சுமி அம்மா சொல்றீங்களாம்மா?
ட்ரை பண்றேன் சார்.
ட்ரை பண்ணுங்க. நாலாவது சென்டென்ஸ படிங்கோ ஆதிலட்சுமி அம்மா.
ராமஹ பாலக பாலகாய ஆம், மோதகம் ஆ மோதகம் ஆ- ஆனய ஆனயதி ஆனயதி.
பால மோதகம் ஆனயதி. ஆனயதி அப்படின்னா டு பிரிங், கொண்டு வருகிறான். சரியா?
Okay sir.
என்ன கொண்டு வருகிறான்? மோதகம்.
மோதகம்.
மோதகம்
மோதகம் அப்படின்னா வந்து இது கொழுக்கட்டை. சரியா?
கொழக்கட்டை. ஆ
சரி, கொழுக்கட்டை கொண்டு வருகிறான். கொழுக்கட்டை கொண்டு வருகிறான்னா யார் கொண்டு வருகிறான்னு கேள்வி வருமா வராதா?
ஆமா, ராமஹ.
யார் கொண்டு வரா?
ஆ
ராமன் கொண்டு வரான். ராமன் கொழுக்கட்டை கொண்டு வருகிறான். அடுத்த கேள்வி என்ன வரும்? யாரு கொண்டு வருகிறான் கேட்போமா இல்லையா?
யார்?
ஆமா.
எப்ப?
ஆஹ் அதுக்குதான் இங்க ஆன்சர் வந்திருக்கு. ஆன்சர் என்னன்னு மட்டும் நீங்க சொன்னா போதும். பாலகாய அப்படின்னு இருக்கு இல்லையா, அது என்ன அர்த்தம்?
பாலகாய ஆம், ஆம், பாலகாய சாரி சார், பையனுக்கு.
ஆஹ் பையனுக்காக, சிறுவனுக்காக. சரியா? ராமன் ராமன் சிறுவனுக்காக.
ஓகே ஓகே. இப்ப அவர் கேட்ட மாதிரி டவுட் இது மாதிரி தான் வருது. இ- பா பையனுக்கு நான் சொல்லிட்டேன், பா பையனுக்காக அப்படின்றீங்க.
ஆமா, புரியுதா?
அது ஓகே. ஓகே, அப்ப வந்து நாலு ஃபோர்த் கேஸ்ல இது சொல்லணும்.
ஆமா, ஃபோர்த் கேஸ்ல தான் சொல்லணும். புரியுறதா?
Okay okay sir.
சரி, ராமஹா பாலகாய மோதகம் ஆனயதி. ராமன் சிறுவனுக்காக மோதகம் கொழுக்கட்டை கொண்டு வருகிறான். புரியுறதா?
ஓகே சார், புரியுது.
சரி, அடுத்தது சுனிதாமா. சுனிதாமா சொல்றீங்களா? சுனிதாமா?
ஆ எஸ் மாமா, நமஸ்காரம்.
எஸ், நமஸ்காரம். இப்போ இந்த மேல இருக்கு பாருங்க ஒரு சென்டென்ஸ், அதை படிங்க பார்க்கலாம்.
விருக்ஷாத் பத்ராணி பட்டந்தி.
பதந்தி.
பதந்தி.
ஆ, என்ன அர்த்தமா?
Leaf is falling down from the tree.
Very good, very good. நல்லா சொன்னீங்க. ஆ, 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 பஞ்சமி விபக்தி.
Panchami Panchami விபக்தி.
கரெக்ட், பஞ்சமி விபக்தி. மரத்திலிருந்து இலைகள் விழுகின்றன, பஞ்சமி விபக்தி. சரியா?
Okay.
Very good. நல்லா சொன்னீங்க.
Yes, from where?
Hundred out of hundred. Very good. நல்லா சொன்னீங்க.
Leaf is falling down from where? From where னு கொஸ்டின் வரும்.
ஆ, ஃப்ரம் வேர்னு கொஸ்டின் வரும். அதுக்கு ஆன்சரா விருக்ஷாத்துன்னு வந்திருக்கு. வெரி குட். நல்லா சொன்னீங்க.
ஆ.
ஃபர்ஸ்ட் கிளாஸ். நல்லா புரிஞ்சுட்டு இருக்கீங்க. Very good.
ம். ஓகே.
அடுத்தது நாராயணன் அண்ணா, நீங்க சொல்றீங்களா நாராயணன் அண்ணா? எஸ் நாராயணன் அண்ணா. ஆ ஆ அடுத்தது சொல்லுங்க பார்க்கலாம்.
சொல்றேன் சுவாமி. விமலா ராமஸ் ராமஸ்ய பாதா
மாதா.
சாரி மாதா
மாதா அஸ்தி.
அஸ்தி தெரியல. சாரி அஸ்தி
ஆ பரவாயில்ல. அஸ்தி அஸ்தி அஸ்தி.
அஸ்தி ஓகே.
ம் என்ன அர்த்தம்?
விமலா
ம்
ரா- ராமனுடைய
ஆ ராமனுடைய
மாதா மதர்.
அம்மா. கரெக்ட், அம்மா. சரியா?
ஓகே.
விமலா, விமலா ஆ, ராமனினுடைய அம்மா.
ராமனுடைய அம்மா.
இதான் இதனுடைய அர்த்தம். புரியுறதா?
ஆமா ம், ஆமா.
Very good. நல்லா சொல்லுங்க.
உடைய ஆ- ஆற சஷ்டி விபத்தி.
ஆ சஷ்டி விபக்தி தான் கரெக்ட். வெரி குட். நல்லா சொன்னீங்க. First class. Hundred out of hundred. Very good.
Thank you.
Thank you அண்ணா. அடுத்தது Nataraja Sharma அண்ணா சொல்றீங்களா?
Thank you.
நடராஜ சர்மா அண்ணா. சரி. ஆஹ் சிவராமன் அண்ணா, ஜி சிவராமன் அண்ணா சொல்றீங்களா?
ஆ சொல்றேன் சார்.
ம் சொல்லுங்க அண்ணா.
விருட்சே வானர வானரः அஹ், சந்தி.
ம் ஆ விருக்ஷே வானராக சந்தி.
வானராக சந்தி. எம், மரத்தில் குரங்கு வசிக்கிறது.
குரங்குகள் வசிக்கின்றன இல்ல இருக்கின்றன.
ஆ, ஆ, இருக்கிறது.
ம்
இருக்கு.
ம், இது என்ன விபக்தி? விருக்ஷே.
விருட்சே சப்தமி விபக்தி சார்.
ஆ சப்தமி விபக்தி ஏகவச்சனம். Very good.
ஆ, மரத்தில்.
மரத்தில் சப்தமி விபக்தி. சரியா?
ஆ.
நல்லா சொன்னீங்க. First class. Very good.
Thank you sir.
Thank you thank you thank you. அடுத்தது சம்போதன பிரதமா விபக்தி. சாந்தி அம்மா நீங்க சொல்றீங்களா?
மாமா,
சொல்லுங்கம்மா.
நீங்கள் கொடுத்தது எல்லா சென்டென்ஸே ஏகவச்சனம் தானே இப்போ?
ட்ரை பண்றேன் சார்.
ஆமாம்மா, எல்லாமே ஏகவச்சனம் தான்.
Okay.
Okay, very good. சாந்திமா நீங்க சொல்றீங்களா?
ஆ ட்ரை பண்றேன் சுவாமி.
ஆ படிங்க பார்க்கலாம் கடைசி சென்டென்ஸ்.
ஹே ராம் அ, அக் ஹே ராம
ஹே ஹே ராம.
அத்ர
அத்ர
அத்ர ஆகச்சதி.
ஆகச்ச. ஆஹ ஆக ஆஹ ஆகச்ச சொல்லுங்க.
ஆகச்சி. ஆகச்ச ஆகச்ச.
ஆகச்ச அப்படின்னா வா அப்படின்னு அர்த்தம். சரியா?
ஓகே சுவாமி.
இப்ப என்ன அர்த்தம் வருது?
ஆம், தெரியல சுவாமி.
சரி, ஹே ராமா இங்கே வா. புரியுறதா?
இங்கே இங்கே வா. ஓகே.
அப்போ ராமன் எங்கேயோ தூரத்துல இருக்கான், அவனை கூப்பிடணும். எப்படி கூப்பிடுவீங்க? ஹே ராமா அப்படியே கூப்பிட முடியும்?
ஹே ராமா.
ஹே ராமா அத்திர ஆகச்ச, இங்கே வா. புரியுறதா? அப்ப கூப்பிடுறதுக்கு சம்போதன பிரதமா யூஸ் ஆகுது.
அத்ர ஆகச்ச.
புரியுறதா?
ஓகே.